வீடியோ பார்த்துருப்பேன். எங்கள் அப்பா ஒத்துக்கிட்டாங்க மேரேஜுக்கு. ஐயோ நான் கேட்ட பாட்டு இருக்கே, தக்காளியை வேற வச்சு செஞ்சுட்டோம் அதுலேயே. மாப்பிள்ளைக்கு வா, ஏன் ஸ்கூலு இத்தனை நாள் எங்கடா இந்த ஸ்கூல் போனியா இல்லையா? சாரை திட்டி முடியாம இங்க வா. பொய் சொல்ல, சேரை உடைச்சிட்டு ஸ்கூலுக்கு போகாம இன்னும் இருக்காங்க அந்த பையன். இன்னைக்கு ஏன் நீ ஸ்கூல் போல? லீவா? சரி, இன்னும் சமோசா தின்ட்டு போலாம்.
இன்னைக்கு சண்டேன்னு சொல்லு.
சமோசா இந்த இரு தின்ட்டு போலாம். இன்னும் இஞ்சி பூண்டு வாங்க.
இருங்க, என்ன காய்?
எங்க அப்பா வச்சே சமைக்க விட்டோம் இன்னைக்கு. எங்க அம்மா மாட்டல.
என்ன ப- என்ன பத்தாது பாப்பா?
என்ன பத்தாதாண்டி இந்த தக்காளி சும்மா தான் இருக்கா, ஒரு வெங்காயமா தான் இருக்கு. என்ன ட்ரிபிள் ஹெச் நீங்க ட்ரிபிள் ஹெச் பாத்திருக்கீங்களா யாராவது? ட்ரிபிள் ஹெச் நேர்ல பாக்க, நேர்ல இல்ல, ட்ரிபிள் ஹெச் டூ பாத்திருக்கீங்களா? ஹலோ நண்பா, நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். இப்போ என்ன பண்ண போறோம்டி, நீங்க சொல்லிடு.
அப்பா சமைக்க போறாங்க.
ஆமாங்க, எங்க நைனா சமைக்க போறாங்க. சவுதியில உள்ள ரெசிபிலாம் இங்கே கொண்டு வந்து சமைக்க போறாங்க. எங்க நைனா பாப்போம் என்ன பண்றாங்கன்னு.
என்ன ரெசிபின்னு பாப்போம்.
எங்க நைனா வச்சு செய்ய போறாங்க. நாங்க அந்த வீடியோ பார்த்துருப்பேன். எங்க அப்பா ஒத்துக்கிட்டாங்க மேரேஜுக்கு. ஐயோ நான் கேட்ட பாட்டு இருக்கே, தக்காளியை வேற வச்சு செஞ்சுட்டோம் அதுலேயே. பாருங்க, இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்க. எங்கள் அப்பா என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். எங்கள் அப்பா டெரர் பீஸ்னு நினச்சேன், இப்போ தான் காமெடி பீஸாக இருக்காரு. ஓகே, பார்ப்போம் என்னதான் பண்ணுறாங்கன்ட்டு. எங்கள் அப்பா ரொம்ப நாளாக ஆகுது சவுதியில இருந்துட்டு இங்கே வந்து பார்க்கலாம் எப்படி சமைக்கிறாங்கன்ட்டு. பின்னாடி வாங்க, எங்கள் அப்பா இருக்கிற இடத்துக்கு போவோம். பாருங்க, எங்கள் வீட்டு வாத்தை வாத்து நாங்கள் வாத்து வளர்க்குறோம். அம்மா, ஒரு வாத்து எவ்வளோமா?
இந்தாங்க மம்மி.
எல்லாம் சேகரு, இது பேர் சேகரு, இது Sekar two, Sekar three, Sekar four, நாலு வாத்து.
அதுல மூணு பொம்பளை வாத்து, ஒன்னு ஆம்பளை வாத்து.
ஆமாம், முட்டை போட்டுனா எனக்கு ஆம்லெட் பொரிச்சு கொடுங்க.
மூணு பொண்டாட்டி ஒரு புருஷன். ம்,
மூணு பொண்டாட்டி ஒரு புருஷனா.
அதை விட அப்பா செய்யறத பாரு.
எடி எங்க அம்மா கறி வச்சுறாங்க. எங்க நைனா ரெசிபிக்கு.
வெங்காயம் நறுக்குறாங்க அப்பா.
எங்க டேடியா பாருங்க.
கப்சா கப்சா போடுவோம்.
சப்சாவா?
கப்சா
கப்சாவா சப்சாவா அப்பாவா?
சப்சா
கப்சா பிரியாணி மாதிரி கப்சா.
ஏன்னா நல்லா இருக்கும்ல.
பாருங்க, சவுதியில் தான் போடுவாங்க அதிகம்.
சவுதியில போற ரெசிபிங்க அது. சவுதியில வெங்காயம்லாம் இருக்குமா?
உனக்கு வெங்காயம் நறுக்கு தெரியுமா? அப்பா எவ்வளவு அழகா நறுக்குறாங்க பாரு. வாய் பேசுறேல, வாய் பேசுறதுக்கு தான் லாயக்கு, வேற எதுக்குமே நீ லாயக்கே இல்ல.
வெங்காயம் நறுக்கிறதெல்லாம் ஒரு இதாடி.
அங்க பாரு எவ்வளவு அழகா உட்காந்து நறுக்குறாங்க.
ம்.
நீ என்னத்துக்கு இருக்க? ஏன்னா தக்காளி நறுக்குங்க அடுத்தது.
அப்பா வேண்டாம்ப்பா.
தக்காளியை நறுக்கி என்ன பார்க்கலாம் எப்படிதான் இருக்குன்ட்டு.
ம். என்னது?
கப்சாவா கப்சாவா?
கப்சா கப்சா
அம்மா என்ன பண்றீங்க? வாங்க. ஏ சேகர் நவுருடி.
சிக்கன் சிக்கன் கப்சா.
சிக்கன் சப்சாவா?
கப்சா சப்சா இல்ல கப்சா.
சரி, ஏதோ ஒண்ணு.
வாயில கூட சொல்ல தெரியல.
நீ மூடு. எங்க நீ ஹெலிகாப்டர் சொல்லு, எலுமிச்சம்பழம் சொல்லு.
நீ வாய மூடு. என்ன எலுமிச்சம்பழம், ஹெலிகாப்டர், திருவாரூர்,
நீ ஹெலிகாப்டர். திருவாரூர். என்னது திருவாரூர்?
திருவாரூர்,
என்ன திருவாரூர்னு? திருவாரூர்.
திருவாரூர்,
மாஞ்ச் மாஞ்சூர் சொல்லு.
வரிச்சூரு, வரிச்சூரு,
விளக்குடி சொல்லு.
விளக்குக்குடி.
அடி பாய், விளக்குக்குடி. விளக்குடி கூட
என்ன வச்சு ஓட்டாதாங்க அப்பா சமைக்கிறத பாரு.
எங்க அப்பா அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, பார்க்கலாம். அடுத்தது அடுப்புல என்னென்ன போடுறாங்கன்ட்டு எல்லாமே அரிஞ்சு வச்சுட்டாங்க ஆல்ரெடி. மாப்பிள்ளை டேய், மாப்பிள்ளைய கூப்பிட போறோம். கூப்பிடுறியவன? ஏ மாப்பிள்ள இங்க வாடா. வராங்க. வந்துட்டான் மாப்பிள்ளை, வந்துட்டான் மாப்பிள்ளை வரான். நீ ரொம்ப நாளா ஒரு மாப்பிள்ளைய நாங்கள் வீடியோல காட்டி. வாடா, தம்சா செய்கிறாங்க எங்க நைனா. தம்சா எங்க நைனா வந்து பாரேன், சீக்கிரம் வா. தரோம் பாருங்க. இல்லை சேரு சொல்றா மாப்பிள்ள சொல்லு. ஏய் நின்றா மாப்பிள்ள சொல்றா. இங்க வா, இங்க இல்ல, இங்க வாடா, இங்க வாடா, இங்க இருக்காங்க. இந்த வந்து பாருங்க நைனாவே.
இங்க வாடா,
அவன் இது பண்ணாத, வாடா வாடா, கையை பிடிச்சிக்க.
இங்க வா.
வாடா அங்க வாடா.
நான் ஒண்ணும் பண்ண மாட்டேங்களா? என்ன அவன்கிட்ட போற? இங்க வா. அத்தை நீ என்கிட்ட வருவியா? அவன்கிட்ட போற? ஸ்கூல் போறியா? இங்க பாரு, என்னைய கட்டிக்கிறியா?
இவன் ஸ்கூல். ஏ கட்டிக்கடா, அவன் யார்ட்டையும் வர மாட்டான்.
இங்க வா, அவன்கிட்ட போகாத.
ஏய் வாடா
மாப்பிள்ளை கூப்பிடுறாங்க பாரு.
கூப்பிடுறாங்க போ.
வாடா. எங்கே போன? எங்கே போற?
மாப்பிள்ளை இங்க வாடா மாப்பிள்ளை. டேய் மாப்பிள்ளை,
இது அடுப்பை பற்ற வைக்கணும்.
அடுப்பை பத்தடி, சும்மா நிக்காம வேடிக்கை பார்க்காம.
நாங்களும் புதுசாகிட்டோம்.
மாப்பிள்ளைக்கு வாங்க. ஏன் ஸ்கூலு இத்தனை நாள் எங்கடா இந்த ஸ்கூல் போனியா இல்லையா? சாடை திட்டி இப்படியாம இங்க வா. பொய் சொல்ல, சேரை உடைச்சிட்டு ஸ்கூலுக்கு போகாம இன்னும் இருக்காங்க அந்த பையன். இன்னைக்கு ஏன் நீ ஸ்கூல் போல?
இன்னைக்கு லீவு.
லீவா? சரி, என்ன சமோசா தின்ட்டு போலாம்.
இன்னைக்கு சண்டேன்னு சொல்லு.
சமோசா இந்த இரு, தின்ட்டு போலாம்.
எங்க
என்ன
ஆமாம், சாப்பிட்டா இல்லை.
சமாசா.
என்னடா தின்ட்டு போலாம்? சரி மாப்பிள்ள இங்க என்ன, இங்க என்ன? தேங்கு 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 ஆடு, தேங்கு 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 ஆடுறா டக்குன்னு எல்லாம் பாக்குறாங்க. இது என்ன இப்படி உட்காந்துருக்க? இப்படி ஏந்திரி, ஏந்திரிச்சு நின்னு தேங்கு தேங்கு ஆடு சீக்கிரம்டா. சரி இன்னைக்கு உன் குஞ்சு குழம்பு தானே? நீ மாப்பிள்ளையோட குஞ்சு குழம்புங்க. ஏன்டா அதை முடுற? அதான் ஏன்டா முடுற? ஏந்திரா. குஞ்சு மணி இல்லை, ஏந்திரி வா. அந்த புறம் வந்து கிடுக்கி,
அம்மா
நான் போறேன் கிடுக்கி. சரி வா வா வா, தேங்கு தேங்கு. சரி வா, ரொம்ப நாளாவது உன்னை எல்லாரும் பார்த்து இதுதான் மாப்பிள்ளைய பாருங்க, ஹீரோ மாரி இருக்கான் மாப்பிள்ளை. எல்லாரும் ஹாய் சொல்லு. ஹாய் வா, போய் தமசா செய்வோம். தமசா தம்சா தம்சான்னு தெரியல, வா.
சமோசா.
அப்பாடா ஒரு வழியா இதெல்லாம் ப்ராசஸ்லாம் கட் பண்ணியாச்சு.
அப்பா என்ன ஊத்தியாச்சு?
ஓகே, இஞ்சி பூண்டுங்க.
இருங்க, என்ன காய்?
இஞ்சி பூண்டு வாங்க, எங்க அப்பா வச்சே சமைக்க விட்டோம் இன்னைக்கு. எங்க அம்மா மாட்டல.
என்ன ப என்ன பத்தாது பாப்பா
என்ன பத்தாதாண்டி. இது எங்க டாடி கருப்பு சரத்குமார்.
சரத்குமார்.
என்ன நான் ரொம்ப ஊத்திடாத.
இது போடணுமா?
நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பார்த்துங்க நீங்களும், அது புது ரெசிபி, Saudi Arabia recipe.
இஞ்சி இஞ்சி பூண்டு எங்க அரைச்சது இதா?
அது என்னது போட்டது?
ஆ
இஞ்சி இத போடணுமாப்பா?
ஆ இஞ்சி பூண்டு அது
இஞ்சி பூண்டு அடுத்தது பார்த்துங்க, எல்லாம் பார்த்துங்க.
கருவேப்பிலை
கருவேப்பிள்ளை.
கரண்டிங்க
இந்தாங்க பக்கத்துல.
இன்னைக்கு குக்கிங் விளாக், ஏன்னா சண்டேல ஆண்டே ரொம்ப இறங்கிட்டான் ஃப்ரெண்ட். நெக்ஸ்ட் நேனா
எங்க அவன்? எங்க
மாப்பிள்ளை ஓடிட்டான். நெக்ஸ்ட் வெங்காயம். மாப்பிள்ளை ஓடிட்டாங்க, சாப்பிட்ற டயத்துக்கு வந்துடுவான் பாருங்க கரெக்டா. மாப்பிள்ளை ஓடல, இங்கே தான் இருக்கான்.
வெங்காயம்
வெங்காயம் போட்டாச்சு. மாப்பிள்ளை இங்கே வாடா. இதே மாப்பிள்ளை வந்துட்டான் பாருங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை சாப்பிட்டு போறியா என்ன? சாப்பிட்டு போறியா? இங்கே வாடா.
எங்கடா போன? எங்கடா போன?
அப்பா கோயிலுக்கு போமாங்க, வீடியோ எடுத்து முடிச்சுட்டு
இது நல்லா வேகட்டும்.
மாப்பிள்ளைய பார்த்துக்கோங்க. மாப்பிள்ளை ஹாய் சொல்லு.
சரிங்க. அது அது
சரி, கறி இந்த இருக்கு. அடுத்தது வெயிட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை தக்காளி, இந்த தான் நாட்டு தக்காளி. நாட்டு தக்காளி எவ்வளோ கேவலமா இருக்கு பாருங்க. ஓகேங்க, நேனா கின்றாரு. மாப்பிள்ளை நீ சமைக்கிறியா? சமாடா மாப்பிள்ளை, என்னடா மாப்பிள்ளை. மாப்பிள்ளை உன் ஆளு என்ன சொன்னிச்சு ஸ்கூல்ல?
கூழ் எங்க?
எந்த ஆளா?
இந்த மூடி மாற்றி
அந்த அதுதான் அந்த பொண்ணு.
என்ன
அதை நீ சொல்லி என்கிட்ட வந்து
குக்கர் மூடி மாற்றி
ஆமா, அது தண்ணியெல்லாம் நீங்க ஊத்தணும்.
ஆ ஆஸ்தியா?
அதுக்கப்புறம் அந்த இந்த மூடிடு.
ஆத்தியா ஆத்தி ஒண்ணுமே சொன்னது.
அது அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு சொல்லிட்டு? சரி விடு, பார்த்துக்கலாம்.
ஏன் நீ லவ் பண்றியா?
ஆஹா, ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டு சாஸ்டியா பேருனா?
பேர் என்ன?
மாப்பிள்ளை கேர்ள் ஃப்ரெண்டு பேருனா சாஸ்டி.
சாத்தி சாத்தி டீச்சர்.
இங்க பாரு, ரெண்டு வச்சிருக்கான். விடு மாப்பிள்ளை, போய் பேசுவோம். மாப்பிள்ளை ஃப்ரெண்டு, மாப்பிள்ளை சிங்கிள். ஏன் மாப்பிள்ளை? மாப்பிள்ளை நீ சிங்கிள் தானே?
ஆ
நீ சிங்கிள் தானே? வெக்கத்தை பேரு. அப்புறம் நெக்ஸ்ட்டு
இது வேக வேணாமா? உன் கையை வேணா வை உள்ள.
நீ வை,
ஆ
நீ வைடி உன் கையா உள்ள.
பூண்டு
அடுத்தது உப்பு.
கப்பு கப்பு துப்பு.
நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் குஸ்தி.
பத்து குஸ்தி பத்து குஸ்தி குஸ்தி குஸ்தி.
ரொம்ப இறங்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ் சொல்றேன் மாப்பிள்ள.
பங்கா கண்டிட்டான்.
மாப்பிள்ள சொல்லு, கொம்ப இறங்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. சொல்றா மாப்பிள்ள.
சொல்லு.
வீடியோக்கு வந்து ரொம்ப நாளாக அதை வெக்கப்படுறான்.
இங்க வாவே, இங்க வா, இங்க வா, அத்தை கூப்பிடுறேன், இங்க வா, இங்க வா, இங்க வாவே.
இது இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்கா வேணா?
நான் தூக்குறேன், நான் தூக்குறேன் அத்தை.
இல்லை இல்லை, தக்காளி பழம் ப பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு
சரி பாய், நான் கோயிலுக்கு போல.
வ வதங்கினோன்னே
கறி எடுத்து போடணுமா?
ஆ கறி எடுத்து வரணும்.
ஓகே,
வரமாட்டியா அத்தைக்கு? இங்க வாவே, இங்க வா, இங்க
பாய்.
அதில் தக்காளி பழம் பச்சை மிளகா இதுங்க ரெண்டும் கூத்து அடிச்சிட்டு நிக்குது.
இங்க வா, இங்க வாவே.
இங்க பாரு, இங்க பாரு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் ஃபேமிலி அப்படின்னு சொல்லு, ஹாய் ஹெச்டி ஃபேமிலின்னு சொல்லு, hi HD ஃபேமிலின்னு சொல்லு.
hi H D family சொல்றா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நான் தான் உங்க மாப்பிள்ள சொல்லு.
நீ நீ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ஸ்கூல் போயிட்டு ரொம்ப பிஸி ஆயிட்டேன், இப்பதான் ஃப்ரீயா இருக்கேன்.
எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு.
எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு.
பேர் என்ன கேர்ள் ஃப்ரெண்டு பேரு?
நான் நான் லவ் பண்ணலாமா வேணாமான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, நீ இங்க பாரு.
வெக்கப்படுறா.
நான் லவ் பண்ணலாமா வேணாமான்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. சரி நீங்க சொல்லு, இதை மட்டும் சொல்லு.
சரி, எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு, பேர் என்ன?
பேர் என்ன?
நித்தீஸ்வரி.
ரித்தீஸ்வரியா?
சரியா
ஆ அழகா இருக்குமா? அப்புறம் அதான் அழகா இருக்குமா?
டீச்சர்.
உன்கிட்ட பேசுமா? இங்க பாரு, அத்தைய பாரு, உன்கிட்ட பேசுமா?
ஒன் சைடு ஏன் மாப்பிள்ள?
இங்க பாரு,
இங்க பாருடா, ஒன் சைடு தானே.
சரிடா. இங்க பாரு, நீ சொல்லு, நான் ரொம்ப பிஸி ஆயிட்டேன், இனிமே அப்பப்பதான் வீடியோக்கு வருவேன்.
அப்படியா?
இங்க பாரு, நான் ரொம்ப பிஸி ஆயிட்டேன் சொல்லு, சொல்லு.
நம்ம பிஸி ஆயிட்டேன்.
நான் அப்பப்பதான் வீடியோக்கு வருவேன்.
அப்ப நாங்கள் பிஸி ஆயிட்டேன். அப்ப எப்பெல்லாம் வீடியோ வருவேன்.
ஆஹ் அதனால என்னோட நீங்க பாரு, என்னோட ஹெச்டி ஃபேமிலி எல்லாரும் நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
நீ மூடுடி சொல்லு. நீ நீ மூடுடின்னு சொல்றா.
நான் சொல்லி கொடுக்காது, நீ இங்க பாரு,
நீ மூடுடி அப்படின்னு சொல்லு. சொல்லிட்டு முடியாது.
தக்காளி பச்சை மிளகா போட்டாங்க.
அதான் நான் அப்படியே வெளியே எடுத்துருந்தேன். ஓகே, எல்லாம் போட்டாங்க பாருங்க. இது ஒரு புது ரெசிபியா இருக்க போகுது.
ஆ
அவனோ குறி எங்க கூட எனக்கு ஒண்ணும் பைய இன்னும் கொஞ்சம் ஜல்லி போடு பாக்கெட்ல.
வேணாம், போதும்.
வேணாமா, போதுமாடி.
போதுமா, திக்க மாட்டான் பாரு. வேற என்னடா வேணும் மாப்பிள? பருப்பு இருக்கு, பருப்பு கொஞ்சம் கூட, கடுகு கொஞ்சம் போட்டுக்க.
நீ சொல்லு, ஹெச்டி ஃபேமிலி ரொம்ப உங்களை மிஸ் பண்றேன்,
சரி, கொம்பை இறங்கிட்டான்னு சொல்லு.
ரொம்ப இறங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்ல மாட்டியா?
நெக்ஸ்ட் என்ன, கறி போட்டீங்களா?
கறி போடணும், இன்னமும்
கறி நம்ம தான் போடணுமா?
கறி போட்டு வெந்தோடனே அப்புறமா அரிசியை களைஞ்சி.
போட வேண்டியதான்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க வீடியோ பாரு.
மாப்பிள மாப்பிள லவ் you சொல்றா.
I miss you family.
வெக்கப்படுறா. Love you சொல்றா.
நீ இங்க பார்த்து சொல்லு. அத்தை உனக்கு இதுனா கொடுத்தல, நீ I miss you ஃபேமிலின்னு சொல்லு. I miss you, I
love you சொல்லு.
I miss you.
miss you H D family.
மிஸ்ஸுனாலே அவனுக்கு பிடிக்காது, அவனை போய் மிஸ் மிஸ்ஸுங்கிற.
சொல்லுவியா? மிஸ் உனக்கு பிடிக்காதா?
ஐயா,
பிடிக்கும்.
ஏ எந்த மிஸ்ஸுமே பிடிக்காது.
ஆ எந்த மிஸ் பிடிக்கும்?
ஏ இதே வே இது வேஸ்டா. அது
நான் அத்தை உனக்கு.
ம்.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்குவோமா? நீ தான் அன்னைக்கு சொன்ன பொண்டாட்டினே, அப்புறம் என்ன இப்படி பேசுற? வர மாட்டியா?
மாப்பிள்ளையோட பொண்டாட்டியா?
இங்க பாரு, இங்க பாரு. அப்ப என் என் அத்தை பொண்ணு ரியானாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ம்.
அன்னைக்கு வந்துச்சுல ரியானா பாப்பா, ரியானா ரியானா வந்துச்சுல, கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ரியா.
மாப்பிள்ளைக்கு நிறைய பொண்ணு இருக்கு.
அன்னைக்கு காவலிக்கு.
ஆஹ் அன்னைக்கு வந்துச்சுல, கார்ல வந்துச்சுல.
இப்ப என்னாச்சு இது?
கல்யாணம் பண்ணிக்கிறானா ரியானா? என் அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியா? அப்ப கேளு ரியானா, இங்க கூப்பிடு.
மாப்பிள்ளைக்கு அந்த அந்த இதுதான். ஏன் மாப்பிள்ளை ஸ்கூலு
இங்க பாரு, ரியானா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேளு. கேளு, சும்மா கேளு. ரியானா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேளு.
அவன் என்னடா விட்டா போகுதுன்னு இருக்கான். பொண்ணு திட்டி விட்டு போக போறான். இறக்கி விட ஒண்ணு திட்டிட்டு ஓடிடுவான்.
திட்டுவியா? அத்தையை திட்டு. அத்தை உனக்கு சாக்லேட்லாம் கொடுத்துருக்கேன்.
எது எதுடா
எது வேணும்?
அப்புறம்
அப்பளமா?
அது வட்ட வத்தத்தை எடுத்து விட்றி. வத்தைய
ம்.
வத்தைய எடுத்து குடுறி.
எனக்கு எட்டாது.
அந்த
வந்தா
இல்லை மாப்பிள்ளை சேகரு அடுத்த கறி போடணுமாங்க.
பார்த்துக்கோ.
கையில மாட்டி விடவா?
மாப்பிள்ளைய வச்சு ஃபன் பண்ணிட்டாங்க வீடியோ எடுக்காம.
கையில
கீழே அரிசி இருக்கு.
ஓகேங்க நைனா கறி போட போறாங்க பாத்துங்க. ஏன்னா பிரியாணி மாரி இருக்கு.
கப்சா
இங்க இது பிரியாணி மாரி தாங்க. தப்சா வேணாம் ஃபாரின்ல, ஐ மீன் சவுதி அரேபியால தப்சா பேரே வாயில நுழைய மாட்டுது. தக்காளி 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 கத்துக்கடி நீயும் நேரிட்ட
கறி போடு.
பாப்பா எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. மாப்பிள்ளை தான் வேற லெவல் பண்ணிட்டான்.
ஸ்மெல்லே நல்லா வருது.
மாப்பிள்ளைய கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் ஸ்கெட்சு வாங்கி தரணுமா, பலூன் வாங்கி தரணுமா. கோயில் பக்கத்துல திருவிழாங்க கோமலாப்பட்ட, அங்க கூப்பிட்டுட்டு இருக்காங்க எங்களை. அதனாலதான் வரமாட்டாங்க, ஓடி ஓடி போயிடுறான். எவனா அவன்கிட்ட கட்டாப்பு காட்டிட்டாங்க அந்த ஸ்கெட்சு கலர் ஸ்கெட்சை. அதுலேருந்து அவன் ஸ்கெட்சு வேணும் ஸ்கெட்ச் வேணும்னு சொல்லிட்டு நிற்கிறான். அதான் அந்த அதை போய் வாங்க போறோம் நானும் மாப்பிள்ளையும். அதை வீடியோல போடுறேன் பாருங்க, ஃபன்னா இருக்கும். ஓகே, அடுத்தது அரிசி போட, அரிசி பே போட்டுருணுமா?
அதான்
அரிசி இது நல்லா வெந்தோன்னா அரிசி போடணுமா? அடுத்தது நான் வீடியோ எடுக்கிறேன். என்னடி தக்காளி இதெல்லாம் விடுங்கங்க. எங்க அம்மாவை பாருங்களேன், எங்க நைனாவை சமைக்க விட்டுட்டு எங்க அம்மாவை பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க.
நல்ல உறக்கம்.
அம்மா நல்லா தூங்குறீங்கம்மா. நைனா அங்க சமைச்சிக்கிட்டு இருக்காங்க.
நைனா சமைக்கட்டும். இத்தனை வருஷம் நான் தானே சமைக்கிறேன். அவங்க நைனா சமைக்கட்டும்.
ஆமா, இத்தனை வருஷம் நீங்க சமைச்சீங்கன்னா நைனா பாவம் ஊர்ல இருந்து வந்துருக்காங்க, அவங்கள சமைக்க விடுறாங்க.
சமைச்சு ஏனத்தை அள்ளி
இந்த தக்காளி சும்மா தான் இருக்கா, ஒரு வெங்காயமா தான் இருக்கு. என்ன ட்ரிபிள் ஹெச் நீங்க ட்ரிபிள் ஹெச் பாத்திருக்கீங்களா யாராவது? ட்ரிபிள் ஹெச் நேர்ல பாக்க, நேர்ல இல்ல, ட்ரிபிள் ஹெச் டூ பாத்திருக்கீங்களா?
நைனாவை போய் ஏனத்தை உடைக்க.
முடிய பிடிச்சு கொன்றுவோம்.
சொல்றது யாருக்கு வராங்க சொன்னாங்க.
என்னது என்னது
பாத்திரம்லாம் கிடக்கு, விளக்க சொல்லு.
இந்த நைனாட்ட போய் சொல்றேன், அப்படியே போய் சொல்றேன். நைனா அவங்கள பாத்திரம்லாம் கழுவி வைக்க சொல்றேன். பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி வைக்க சொல்றாங்க நைனா. கழுவி வச்சிருக்கீங்களா? நீ தாண்டி வாத்து மேய்க்க சொல்றாங்க உன்னைய. ரெண்டு வாத்து நாலு வாத்து நிக்குது, போய் மேய்ச்சிட்டா ஓடு போ உள்ள.
எங்க அந்த சொ- சொம்பு?
தண்ணி ஊற்று.
அரிசி போட போறாங்களாம். அரிசி போடட்டும், நம்ம எடுத்தோடனே காட்டுறேன். அரிசி போடுறதெல்லாம் எதுக்கு காட்டிட்டு, ஏன்னா நீ அரிசி பாட்டு போடுங்க, நான் அடுத்து எடுக்கிறப்ப காட்டுறேன். ஓகே, ரெடி ஆயிட்டு போல இருக்குங்க. தம்ஷா தம்ஷா தம்ஷான்ட்டு தொற, அதை தொற பாப்பா எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, திறக்க போறாங்க நீனா.
துணி.
துணி எடுத்து கொடு. தக்காளி பிரியாணி மாரி தான் இருக்கு. பிரியாணி தாங்க அது. உப்பெல்லாம் கரெக்டா போட்டீங்களே? சேகர் சேகர் வச்சிருவோம். நல்லா இல்லை, நல்லா இருக்குல்ல? ஓகே, தம்சா ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஃபன்னாக தான் போயிடுச்சு. மாப்பிள்ளை தான் ஓடிட்டான். மாப்பிள்ளை எங்கே போனான்னு தெரில. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ வேறு என்ன ஃபுட்டுன்னு சொல்லுங்கள், சமைப்போம். வேறு வேறு ஃபன்னு இந்த வீடியோ இந்த சேனலில் வேறு வேறு ஃபன்னு வரும். அந்த சேனலில் வந்து மேரேஜ் அப்டேட் ஃபுல்லாக அதில் வந்துடும். ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். Love you all, take care, bye.